அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஜம்மு காஷ்மீர்ல ஒரு யூனியன் பிரதேசமாக மாறிய பிறகு அங்குள்ள 90 சட்டசபை தொகுதிகளுக்கு 3 கட்டங்களாக தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த மாதிரி ஜம்மு அண்ட் காஷ்மீர்லையும் ஒரு யூனியன் பிரதேசமா நமது நாட்டினுடைய ஒரு மாநிலமாக அங்கீகரிக்கப்பட்டு அங்கே தேர்தல் நடைபெற இருக்கு. இதுக்கு காரணம் 2019 அந்த சட்டப்பிரிவை நீக்கியது, சிறப்பு அந்தஸ்தை நீக்கியது. அதன் காரணமாக ஜம்மு காஷ்மீர் ஒரு தனி யூனியன் பிரதேசமாக அறிவிக்கப்பட்டது. யூனியன் பிரதேசமாகிய ஜம்மு காஷ்மீரும் இந்தியாவின் ஒரு மாநிலம். அங்கு பறந்து கொண்டிருப்பது நம்மளுடைய பாரத தேசத்தினுடைய தேசிய கொடி. அவர்களுக்கென்று ஒரு தனி சட்டம் இருந்தது. அந்த சட்டம் நீக்கப்பட்டு நம்முடைய மதிப்பிற்குரிய அம்பேத்கர் அவர்களுடைய இயற்றப்பட்ட நம்மளுடைய சட்டம் அங்கு அமுலுக்கு வந்தது. அதன் பிறகு அங்கு அமைதி நிலவுகின்றது, தீவிரவாதங்கள் ஒடுக்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீர் ஒரு வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. பயங்கரவாதம் தடுக்கப்பட்டதால், ஒடுக்கப்பட்டதால் இளைஞர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிறப்பான ஒரு அந்தஸ்தை அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் பொருளாதார வளர்ச்சி, அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு, இதெல்லாம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை ஏன் நான் சொல்லுகின்றேன் என்றால், இதற்கெல்லாம் காரணம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களும் அந்த 370 சட்டப்பிரிவை நீக்கி அந்த ஸ்பெஷல் அந்தஸ்து அதையும் எடுத்துட்டு அது நம்முடைய தேசத்தின் ஒரு பகுதி என்பதை அறிமுகப்படுத்தினார்கள். வளர்ச்சி அடைந்து கொண்டு இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தலில் அங்கே ஒழுங்கா நடக்குமா, தீவிரவாதம் நடக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. மிக சிறப்பான முறையில் தேர்தல் நடைபெற்றது. அதனால இப்ப தேர்தல் ஆணையம் வந்து சட்டசபைக்கும் தேர்தல் நடத்துவதற்கு தேர்தல் தேதியெல்லாம் அறிவிச்சிருக்காங்க.
ஒரு சாதாரண சூழ்நிலை, போற்றத்தக்க சூழ்நிலை ஜம்மு காஷ்மீர்ல இருந்துட்டு இருக்கு. நான் ஏன் இப்போ எடுத்து சொல்ல வரேன்னா, ராகுல் காந்தி, மதிப்பிற்குரிய ராகுல் காந்தி என்ன பண்றாருன்னா, அங்க இருக்கின்ற ஃபரூக் அப்துல்லா அவருடைய தேசிய கட்சியினுடைய கூட்டணியை வச்சுக்கணும், இந்தியா கூட்டணியில சேர்ந்துக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. சேர்ந்துக்க போறாங்க. ஏன்னா காங்கிரஸ் கட்சிக்கு வந்து எப்பயுமே அதிகாரம் வேணும். அந்த அதிகாரத்தை பெறுவதற்காக நம்ம நாட்டை சீர்குலைக்கவும் அவர்கள் தயங்க மாட்டார்கள். நாட்டினுடைய ஒற்றுமையை பற்றியும் அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். நாட்டினுடைய நம்முடைய பிற்தங்கிய சமூகத்தினரை பற்றியும் அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். அவருக்கெல்லாம் வேண்டியது அதிகாரம், ஆட்சி. அதற்காக அவர்கள் எதையும் செய்வார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகள் என்னவென்று. தேசிய ஒற்றுமை, தேசத்தினுடைய வளர்ச்சி, தேசத்தினுடைய பொருளாதாரம், இதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறவர்கள் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி, அவர்களுக்கு துணையாக இருக்கும் பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் காங்கிரஸ் கட்சி அப்படி கிடையாது. இதை ஏன் இதை சொல்கின்றேன் என்றால், நம்முடைய ஃபரூக் அப்துல்லாவுடைய தேசிய குழுமம் என்ன சொல்கின்றார்கள் என்றால், அவர் கட்சியினே சொல்லிக்கும், நாங்க மறுபடியும் தனி கொடி, தனி அந்தஸ்து ஜம்மு காஷ்மீர் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்முடைய பாரத தேசத்தினுடைய தேசிய கொடி ஜம்மு காஷ்மீர்ல பறந்துட்டு இருக்கு. இதற்காக தான் நம்முடைய தேசிய தலைவர்கள் தீனதயாள் உபாத்தியாயா முதன் முதல்ல வந்து காஷ்மீர் போவதற்கு பாஸ்போர்ட் எடுக்கணும்னு சொன்னப்ப அதெல்லாம் கூடாது அப்படி என்று தீனதயாள் உபாத்தியாயா காஷ்மீருக்கு போனாங்க, சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். அதெல்லாம் அவங்க வந்து இறந்து போனாங்க, அது வேறு விஷயம். ஆனால் இப்பொழுது ஒரு தனி கொடி மறுபடியும் கொடுக்கணும் என்றால் ஃபரூக் அப்துல்லா பிரிவினைவாதம் தூண்டுகின்றார். அதற்கு காங்கிரஸ் கட்சியும் ராகுல் காந்தியும் துணை போக போகின்றார்களா? அவர்களுடைய கொள்கை தான் என்ன? தனி கொடினா மறுபடியும் பிரிவினைவாதம் தான். அப்ப இந்த காங்கிரஸ் கட்சி அதை ஏற்றுக்கொள்கின்றார்களா? மறுபடியும் ஃபரூக் அப்துல்லா என்ன சொல்லியிருக்கேன்னா, அவருடைய தேர்தல் அறிக்கையில நாங்க வந்து 370 சட்டத்தை மறுபடியும் மீட்டெடுப்போம், ஸ்பெஷல் அந்தஸ்தை மறுபடியும் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றார். இப்போ அந்த 370 சட்டத்தை நீக்கிறாங்கன்னா மறுபடியும் நம்ம காஷ்மீர் வந்து நம்ம நாட்டிலிருந்து பிரிந்து போகணுமா? அதுதான் ஃபரூக் அப்துல்லாவுடைய விருப்பம், அவருடைய கொள்கை.
அப்படின்னா ராகுல் போய் அவர் கூட கூட்டணி வச்சுக்கிறாங்க, காங்கிரஸ் கூட்டணி வைத்துக் கொள்ள போகின்றார்கள் என்றால் இந்த பிரிவினைவாதத்தை காங்கிரசும் விரும்புகின்றதா? காங்கிரஸ் தான் அது பதில் சொல்லணும். நாங்கள் ஒற்றுமைக்காக போராடி கொண்டிருக்கின்றோம், ஒரே தேசம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், ஜம்மு காஷ்மீருடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனா இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு ஆட்சி மட்டும்தான் வேண்டும் என்று இந்த காங்கிரஸ் கட்சி தேசியவாத அந்த கூட்டணியுடன் கூட்டணி வச்சுக்கொள்ள முயற்சி செய்கின்றதா? அப்ப இவர்களுக்கு தேசிய ஒற்றுமையை பற்றி இவர்கள் கவலைப்படவில்லையா? இந்த கேள்விக்கும் காங்கிரஸ் கட்சி தான் பதில் சொல்லணும், அல்லது மதிப்புக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் தான் இந்த கேள்விக்கும் பதில் சொல்லணும். அது மட்டுமல்லாமல் வர்த்தக உடன்பாடை ஏற்படுத்திக் கொள்ளுதல், பாகிஸ்தானோட வர்த்தக உடன்பாடு ஏற்படுத்திக் கொள்ளுதல், எல்லை ஓரங்களில் தொழில்கள் ஆரம்பித்தல், பிஸ்னஸ் பண்றது, எல்லை ஓரத்தில் போய் பாகிஸ்தான் இவங்களும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்றது அப்படின்ற ஒரு கொள்கையை சொல்லியிருக்கிறார்கள். அப்ப பாகிஸ்தான் நமக்கு எதிரி நாடு தான், பிரிவினைவாதத்தை எப்பொழுதுமே தூண்டி கொண்டிருப்பவர்கள் தான். அவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்கு உடன்பட்டால் அப்ப ராகுல் காந்தி பாகிஸ்தானை ஆதரிக்கிறாரா? காங்கிரஸ் கட்சி பாகிஸ்தானை ஆதரிக்கிறதா? இல்லை அவங்க கூட போய் நம்மளை சேர்த்துருவாங்களா என்ற கேள்வி கூட எனக்கு சந்தேகம். இதற்கும் அவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் நிறைய இதுல குழப்பமான ஒரு சூழ்நிலையை உண்டாக்கினார். காஷ்மீர்ல இந்த மறுபடியும் இந்த அந்தஸ்துலாம் கொண்டு வந்தா இருக்கின்ற அமைதி போயிடும், மறுபடியும் பயங்கரவாதம் தலையெடுக்கும், மறுபடியும் போராட்டங்கள் நிகழும். இதையெல்லாம் காங்கிரஸ் கட்சி விரும்புகின்றதா? நாம் என்ன பண்றோம்? காஷ்மீர் இளைஞர்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். அவர்கள் மீண்டு வர வேண்டும், அவர்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி காண வேண்டும் என்று அவர்களை கூப்பிட்டு அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் தேசியவாதம் நம்ம ஃபருக் அப்துல்லா என்ன நினைக்கிறாருன்னா பாகிஸ்தானோட பேச்சுவார்த்தை அப்படின்றார். அப்போ அவர் பாகிஸ்தானை ஆதரிக்கின்றாரா அல்லது நம்ம நாட்டு இளைஞர்களை ஆதரிக்கின்றாரா என்பதும் தெரியவில்லை. பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தைக்கு செல்வது என்ற ஒரு நிலைப்பாடை அவர் எடுத்தால் நிச்சயமாக அவர் நான் தேசத்திற்கு எதிராக செயல்படுகின்றார் என்ற அர்த்தம். அவருடன் நம்முடைய மதிப்புக்குரிய ராகுல் அவர்கள் சென்றால் அவருடைய நிலைப்பாடு என்ன என்பதை அவர் நமக்கு தெரிவிக்க வேண்டும்.
பயங்கரவாதம், கல்வீச்சு இதெல்லாம் ஒடுக்கப்பட்டது நிலையில நம்மளுடைய ஃபரூக் அப்துல்லா என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி பயங்கரவாதத்தில் ஈடுபட்ட, கல்வீச்சு போன்ற நிகழ்ச்சிகளில் ஈடுபட்ட குடும்பத்தினருக்கு வேலைவாய்ப்பு கொடுப்போம் அப்படின்றார். அப்ப அவங்கள வந்து சுதந்திர தியாகின்னு சொல்ல வராரா என்னன்னு எனக்கு தெரியல. அந்த கல்வீச்சு ஈடுபட்டவர்கள் பயங்கரவாதத்தில் ஈடுபட்ட குடும்பங்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னு சொன்னா அப்ப இவங்க வந்து இதை ஆதரிக்கின்றார்களா? காங்கிரஸ் கட்சியும் இதை ஆதரிக்கின்றதா? ராகுல் காந்தியும் இதற்கு துணை போகின்றாரா அப்படின்ற ஒரு கேள்வி எங்களுக்கு எழுகின்றது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கேள்வி அதுதான். நம்முடைய காங்கிரஸ் கட்சி 2024 பாராளுமன்ற தேர்தல் அப்ப எல்லா இடத்திலும் போய் இடஒதுக்கீடை பத்தி பேசினார்கள். ஓபிசினுடைய இடஒதுக்கீடு, எஸ்சிக்கு இடஒதுக்கீடு, இதை பற்றியெல்லாம் பேசினார்கள். ஆனா அந்த ஃபரூக் அப்துல்லா ஜம்மு காஷ்மீர்ல என்ன சொல்றாருன்னா, தலித்துகள், குஜர்கள், பகர்வால்கள் மற்றும் பகாடி சமூகத்தினர் இடஒதுக்கீட்டை முடிவுக்கு கொண்டு வந்துவிடுவேன்னு சொல்றார். அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வந்து இடஒதுக்கீடு கிடையாது, அவர்கள் நீக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்றார். அப்ப அந்த இட ஒதுக்கீட்டு கொள்கையை, நம்முடைய தேசத்தினுடைய இடஒதுக்கீட்டு கொள்கையை ஃபரூக் அப்துல்லா எதிர்க்கும் பொழுது அவருடன் துணைக்கு செல்கின்ற ராகுல் காந்தி அவருக்கு துணை செல்கின்றாரா? அவரும் இந்த இடஒதுக்கீட்டு கொள்கையை எதிர்க்கின்றாரா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். முக்கியமா ஜம்மு காஷ்மீர்ல சங்கராச்சாரியார் மலைன்னு ஒண்ணு இருக்கு, நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சங்கராச்சாரியார் மலை, அவர் சங்கராச்சாரியாருடைய பெயரில் இயங்கிக் கொண்டிருக்கிற அந்த மலையை வந்து சக்தி சுலைமான் மலைன்னு மாத்த போறாராம். சக்தி சுலைமான் நம்ம இந்து நம்முடைய தெய்வமாக நம்முடைய குருவாக போற்றுகின்ற சங்கராச்சாரியாருக்கு பேரில் இருக்கின்ற மலையை போய் தக்தி சுலைமான் மலைன்னு மாத்துறதுக்கு அதையும் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஹரிமலை இருக்கு, நம்முடைய சிவனுடைய பெயரில ஹரிமலை, அந்த ஹரிமலையை வந்து கோயி மாறன் மலை அப்படின்னு மாத்த போறார். இதெல்லாம் அவருடைய தேர்தல் அறிக்கை. இதுக்கெல்லாம் காங்கிரசும் உடன்படுகின்றதா, ராகுல் காந்தியும் இதை ஆதரிக்கின்றதா என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கேள்வி.
மறுபடியும் என்ன சொல்றாருன்னா, ஜம்மு காஷ்மீருக்கு சுயாட்சி அப்படின்னா மறுபடியும் பிரித்தாளுதல். ஜம்மு காஷ்மீர் ஒரு யூனியன் பிரதேசமாக நம்ம கிட்ட இருக்கக்குள்ள மறுபடியும் அதை பிரிச்சு எடுத்துட்டு போறதுக்கு முயற்சி செய்கின்றாரா? இதுக்கெல்லாம் நம்முடைய காங்கிரஸ் கட்சியும் மதிப்புக்குரிய ராகுல் காந்தி அவர்களும் இதற்கு பதில் சொல்லணும். ஏன் நாங்கள் இதை சொல்றோம்னா, பாண்டிச்சேரியில் இருக்கிற மக்கள்லாம் அவங்க நல்லா ஏமாத்திட்டு இருக்காங்க. அது என்னமோ இந்த புதுச்சேரி மண்ணிற்காகவும் தேசத்தினுடைய நலனுக்காகவும் உழைத்து கொண்டிருக்கின்ற பாடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒரே கட்சி காங்கிரஸ் கட்சி தான் அப்படின்னு. ஆனா இந்த ஜம்மு காஷ்மீருடைய தேர்தல் சமயத்துல இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாட்டினையும் நம்முடைய மதிப்புக்குரிய ராகுல் காந்தி அவருடைய நிலைப்பாட்டினையும் எடுத்துக்கொண்டு பார்த்தால் நிச்சயமாக அவர்களுக்கு இந்த தேசத்தின் மீது பக்தி கிடையாது, தேசத்தினுடைய ஒற்றுமையின் மீது அவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது. தங்களுடைய அதிகாரத்திற்காக, அரசியல் ஆதாயத்திற்காக எதையும் இந்த காங்கிரஸ் கட்சி செய்வதற்கு தயாராக இருக்கின்றது என்பதை தான் இதை எடுத்து காட்டுகின்றது. உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி வரலாம், என்னப்பா ஜம்மு காஷ்மீரை பத்தி தேர்தலை பத்தி எங்க கூட்டி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு. அதுக்கு பதில் நானே சொல்லிடுறேன். என்னென்ன காங்கிரசுடைய எண்ணங்கள் என்ன, செயல்பாடுகள் என்ன, எதற்காக அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்? நிச்சயமாக அவர்களுக்கு தேசபக்தி கிடையாது, தேசத்தினுடைய ஒற்றுமையின் மீது அவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது, தேசத்தினுடைய வளர்ச்சியின் மீது நம்பிக்கை கிடையாது, இளைஞர்களுடைய வளர்ச்சியை பற்றி அவர்கள் கவலைப்படுவதில்லை. அவர்களுடைய எண்ணங்களும் செயல்களும் திட்டங்களும் அவர்களுக்கு அதிகாரம் வேண்டும், அவர்கள் பதவியில் இருக்க வேண்டும். அதற்காக என்ன செய்வதற்கும் அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள், யாரை காட்டி கொடுப்பதற்கும் அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள் என்பதை உங்களிடம் எடுத்து சொல்வதற்கு தான் இந்த கூட்டம். இது நீங்க மக்கள்கிட்ட போய் எடுத்து சொல்லணும். இங்க இப்ப ஒரு தேசத்தினுடைய ஒற்றுமையை பற்றி கவலைப்படாமல் இருக்கின்ற ஒரு கட்சி, ஒரு தேசிய கட்சி, காங்கிரஸ் கட்சி எப்படி நம்மை காப்பாற்ற போகின்றது, இந்த புதுவை மண்ணிற்கு என்ன செய்யும் அப்படின்றத நீங்க எடுத்து சொல்லணும். இதற்காக தான் இந்த கூட்டம். அவருடைய எண்ணங்களையும் அவருடைய கருத்துக்களையும் மக்கள் தள்ள தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த கூட்டம். இந்த கூட்டத்திற்கு வந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது மாநில அந்தஸ்தை தொடர்ந்து நாம கேட்டுட்டு இருக்கோம். இப்ப பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் இருக்கின்றது, மாநிலத்திலும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கட்சியுடன் சேர்ந்து கூட்டணியுடன் சேர்ந்து ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக மாநில சுயாட்சி பெறுவதற்கு நாங்களும் முயற்சி பண்ணுவோம், அவருக்கு ஒரு உறுதுணையாக இருப்போம்.
அதாவது வந்துங்க, இந்த மாநில சுயாட்சியை வந்து இப்பதான் என்டிஏனுடைய கூட்டணி ஆட்சி இப்பதான் 2 வருஷமா தான் இருந்துட்டு இருக்கு, 3 வருஷமா. இதுக்கு முன்னாடி புதுச்சேரியை இந்த காங்கிரஸ்காரர்கள் தான் ஆண்டு கொண்டிருந்தார்கள். மாநில சுயாட்சியை வந்து அப்ப வந்து காங்கிரஸ் தான் மத்தியில இருந்தது. அப்ப மதிப்பிற்குரிய நாராயணசாமி அவர்கள் மத்திய அமைச்சராகவும் இருந்தார்கள். ஏன் அவர்களால் வாங்கி கொடுக்க முடியவில்லை? இப்ப நாங்க முயற்சி பண்ணக்குள்ள இந்தியா கூட்டணி ஆதரிக்கும் என்றால் ஒரு நல்ல காரியத்திற்கு அதை நடைபெறுவதற்கு யாரு துணை செய்தாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். நல்லது நடக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். எங்களுடைய எண்ணம் பிரிவினைவாதம் கிடையாது. இந்தியா கூட்டணி
அவரை தான் கேளுங்க. அவரு இந்தியா கூட்டணி எம்பி இது சம்பந்தமா பேச சொல்றேன்னு சொல்லி அசம்பிளியில சொன்னாரு. அவருடைய கருத்து,
அது வந்து நானும் வந்து இதுக்கு முன்னாடியே பார்லிமெண்ட்ல பேசிட்டேன். அவராவது பேச போறேன்னு சொல்றாரு. நான் முதன் முதலாக பார்லிமெண்ட்ல 3 வருடங்களுக்கு முன்பு ராஜ்யசபா உறுப்பினர் ஆகிய பிறகு இந்த மாநில கோரிக்கையை நான் வைத்து முன்னாடி பேசியிருக்கேன். அதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றது.
அவருடைய கருத்து அவரை போய் கேளுங்க.
அதாவது இல்ல நான் என்ன சொன்னா, அவர் கூட்டணியில அதிருப்தி இருக்கின்றாரு என்பது நீங்க வந்து ஒரு யோசனை, இல்லைன்னா நீங்க வந்து ஒரு யூகமா அதை சொல்றீங்க.
யூகம் யூகம்.
அவர் என்ன சொல்ல வந்தாருன்னா, இந்தியா கூட்டணி முயற்சி பண்ணி வாங்கி கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன், யார் நல்லது செய்து கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்கின்றேன் என்ற ஒரு கருத்தினை தான் அவர் முன்வைத்தார். அவர் எந்த காரணத்தை கொண்டும் பிஜேபி அரசு செய்யல, பிஜேபியினுடைய ராஜ்யசபா எம்பி கேட்கல, அதனால நான் இந்தியா கூட்டணியுடைய நம்முடைய மதிப்புக்குரிய வைத்திலிங்கம் மூலமாக நான் முயற்சி செய்கின்றேன் என்று அவர் சொல்லவில்லை. அதாவது யாரை ஏமாற்றுவது செயலும் கிடையாது. நாங்கள் மாநில சுயாட்சி பெறுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். தக்க நேரத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவருடன் சேர்ந்து அதற்கான முயற்சி எடுத்து வாங்கி தருவதற்கு நாங்களும் முயற்சி செய்வோம். மத்தியிலும் ஆட்சி, மாநிலத்திலும் ஆட்சி, பட் தகுந்த சூழ்நிலை வர வேண்டும். அந்த சூழ்நிலை கட்டாயம் வரும். அதை நான் செய்து கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. அதாவது வந்து எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சில கருத்துக்களை தெரிவித்தார்கள்.
அவர்கள் எந்த நேரத்திலையும் நாங்கள் இந்த NDA கூட்டணிக்கு எதிராக பேசுகின்றோம் என்று சொல்லவில்லை. எதிராக பேசி அவர்கள் செய்வது தவறு என்று சொல்லவில்லை. சில குற்றங்களை சில இந்த நேரங்களில் இப்படி செய்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று எடுத்து சொன்னார்கள். ஒரு சட்டமன்ற உறுப்பினராக தன்னுடைய தொகுதியினுடைய வளர்ச்சிக்காக கோரிக்கைகளை ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வைக்கலாம், அவருக்கு உரிமை இருக்கின்றது. அந்த உரிமையின் அடிப்படையில் அவர்கள் சில கேள்விகளை எழுப்பினார்கள். அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிராக போராடவில்லை. யார் அமைச்சருங்க? சாய் சரவணன் வந்து அவருடைய தொகுதி மேற்றுக்காக கோர்ட்டுக்கு போயிருக்காரு.
தொகுதி சம்பந்தம்.
அதாவது அவர்களுக்கு அதாவது சில கருத்துக்களை அவர்கள் சொல்லும் பொழுது அது தவறாக புரிந்து கொள்ளப்படுகின்றது. ஏன்னா நாங்க வந்து கட்சியிலிருந்து வெளியே வந்து தனி கட்சி நாங்க நடத்த போறோம், அவங்களுக்கு சப்போர்ட் கிடையாது அப்படின்னு சொல்லுகின்ற உரிமை எங்களுக்கு கிடையாது. மேலிடம் முடிவு செய்ய வேண்டும். அவர் அவருடைய கருத்தை சொல்லியிருக்கின்றார். கருத்து சுதந்திரம் அனைவருக்கும் உண்டு. நாங்கள் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை அடிமைகளாக நடத்தவில்லை, சட்டமன்ற உறுப்பினர்களாக நடத்துகின்றோம். அவர்களுக்கு கருத்துக்களை சொல்வதற்கு அவர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படுகின்றன. கருத்துக்களுக்கு தக்க நேரத்தில் தக்க மரியாதை கொடுக்கப்பட்டு செயல்படுத்தப்படும். அதை தேசியம் பார்த்து கொண்டிருக்கின்றது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் அவரு போய் புகார் கொடுத்தேன் என்பது வந்து ஒரு செய்தி தான். அவர் புகார் கொடுத்ததற்கான ஆதாரம் எதுவும் கிடையாது. அவர் போய் நான் பார்த்தேன் சொல்லிட்டு வந்திருக்கேன், அவ்வளவுதான். புகாரெல்லாம் கொடுக்கல, அரசுக்கு எதிரான புகார் எதுவும். அவர் என்ன சொன்னாருன்னா, நான் பார்த்துட்டு என்னுடைய கருத்துக்களை சொல்லி வந்திருக்கின்றேன், அவ்வளவுதான். புகார் பட்டியல் கிடையாதுங்க, என்னுடைய கருத்து. பேட்டி கொடுத்து தரல, அவருடைய சொல்கின்ற வார்த்தைகள் தான். ஓகே, முடிஞ்சிச்சுன்னா இதை பாருங்க.
மாநில அந்தஸ்து பிரதமர் அதுல இந்த நிச்சயமா மாநில அந்தஸ்து பெறுவதற்கு உங்களால.
அதாவது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கு நம்முடைய பாரத பிரதமருடைய வீட்டின் கதவுகளும் நம்முடைய மதிப்புக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய வீட்டு கதவுகளும் எந்த நேரத்திலும் திறந்திருக்கின்றன. நம்முடைய மாண்புமிகு முதல் அமைச்சர் அவர்களை டெல்லிக்கு அழைத்து சென்று நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய பிரைம் மினிஸ்டர் அவர்களையும் ஹோம் மினிஸ்டர் அவர்களையும் சந்திக்க வைத்து தகுந்த சூழ்நிலையை ஏற்படுத்துவது என்னுடைய பொறுப்பும் இருக்கின்றது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆமா, நிச்சயமாக.